வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இனிவில்ல நிற்கிறோம். இணுவில் உங்களுக்கு தெரியும், கோயிலைக்கு பேர் போன ஒரு இடம். இப்போ நான் நிற்கிறது இணுவில்ல மருதனாமடம் இணுவில், அதுக்கு ரெண்டுக்கும் ஒரு பின்னாலே ஒரு இடம். ஃபுல்லாக பாருங்கள் தோட்டம், எங்கே பார்த்தாலும் பச்சை பசையிலண்டு கோயிலை தான். அவ்வளோ அழகாக இருக்குது. ஜனவரி பிறந்தாலே கோயிலு தான். என்ன நடந்து வருது? அடே இருந்தால் சபேசன் இவர் என்ன நடந்து வர? எதுக்குள்ள ஜனாதிபதி நடக்க வலிக்கிட்டதும் காணும், ஆளாளுக்கு நடந்து கொண்டு இருக்காங்க. அண்ணே எங்க உங்கால?
ஏண்டாப்பா தெரியுமா, ஒரு 8 வருஷத்துக்கு முதல் தமிழ்ச்செல்வி என்ற படம் ஒன்று எடுத்தோம்.
அதான் நான் ஜோதிச்சு கொண்டிருந்தேன், நான் திருப்பி ஷூட்டிங் துவங்கிட்டீங்க வரியான்.
அப்போ 8 வருஷம் அந்த படம் வந்து எனக்கு நல்ல பேர் எடுத்தந்தானே, நல்லா நடிப்பதுகள். அப்போ அதால் அவார்டும் கிடைச்சது. சரி, அப்போ நல்ல பேர் எடுத்து தந்தது. நாளைக்கு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது, கண்ணம்மா.
என்ன மேடம்? கண்ணம்மா.
அது ஓ ஜூட்ஸின்ற படம். அப்பா பாலநிலம் மண்டு முந்தைய ஒரு படம் ஒன்று எடுத்தவங்க. அது நல்ல சக்ஸஸ்.
ஓகே.
அப்படின்னு அதில் கேட்டு இதில் நடிக்க சொல்லி கேட்டாங்க. அண்ணம்மாண்ட படம் என்ன சரியன்னுட்டு அம்மாளாச்சி இருக்க கும்பிட்டு அம்மாளாச்சி இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டு நாளை படம் ரிலீஸ் தானே அப்படியே கும்பிட்டு வலிக்கிட்டு போய்க்கொண்டு நிற்கிறேன். நீ எங்கே இஞ்சாலி பக்கம்?
நான் இந்த எங்கட ஊர்றானே, இது கோயிலைக்கு ஃபேமஸ் தானே.
ஆ ஓம் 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 ஓம்.
அது இப்போ இப்படி எடுக்க இயலாத ஒரு சீசன். இப்போ ஜனவரி நார்மலாக இது வெட்டக்கூடிய காலம்.
அது சரி. ஓம் ஓம்.
ஆனால் இது கொஞ்சம் தப்பி இருக்கேன்னு தெரியுமே.
ம் ஓம் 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 ஓம்.
புயல் ஒன்று வந்ததல்லோ, புயல் வந்து வெள்ளம் எல்லாம் போட்டோடைய நிறைய இதுகள் வந்து ஜனவரி வெட்டுக்கு ரெடியாக இல்லை.
ம்
நான் நினைக்கிறேன் இதெல்லாம் இனி மார்ச்சுக்கு தான் வெட்டு படம் போலடாக்கு.
கொஞ்சம்
நீங்கள் இப்போ கண்ணம்மா ரிலீஸ்ண்டா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ யார் இப்போ டிரெக்டராக சொல்லி போட்டீங்க, இதில் யார் யார் வேலை செய்யணும், என்ன விஷயங்களை அதை சொல்லுங்க ஒருக்கா.
கண்ணம்மா ரிலீஸ் வந்து ஓ கண்ணம்மா வந்து ஜூட்ஸி டிரெக்ஷன், மற்றது அதை தாண்டிடா எங்கட பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை தான் மியூசிக். அது one of the best musician, music director. அப்போ அவன் இதில் சேர்ந்து செய்கிறான். அவன் தனியாக இதில் மியூசிக் மாத்திரமில்லை, எங்களுக்கு டெக்னிக்கல் வைஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணினவன். லைட்டிங்லேருந்து எல்லாம் ஃபுல்லாக ஷூட் முழுக்க நின்றவன். ஏண்டா அவனும் யூடியூப் சேர்ந்து தான் இந்த 2J movies run பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதை தாண்டி எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக எங்களோட சீனியர் ஆக்டர் மகேந்திர சிங்கம் சார், அவர் தான் அந்த நல்ல பெரிய ரோல் ஒன்று செய்கிறார். அவரோட சேர்ந்து நான், நிந்துஜா, நீ ஜீவீஸ்வரன், மற்றது வரோதயன் இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீம் உண்டு.
அதோட சேர்த்து நிமல்ராஜ், மயூரன், நிறைய நிறைய நல்ல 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 ஆர்டிஸ்ட், சீனியர் ஆர்டிஸ்ட் சுவிஸ் ரகு, மற்றது கொலின், அவரும் ஒரு சீனியர் ஆக்டர். அப்போ நிறைய பேர் சேர்ந்து செய்திருக்கிறோம். படம் நல்லா வந்திருக்கு. டப்பிங்கில் பார்த்தது. அதை தாண்டி சும்மா இருக்க போட்டு காட்டுறான்னு பிரசாந்த்கிட்ட போயிட்டு எடிட்டிங் டேபிள்லேருந்து கேட்டு நான் கொஞ்சம் காட்டினவங்க. படம் நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. எல்லாரும் இந்த படத்தை பார்க்குறதுக்கு வாங்கோ.
இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்காரன் எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இது கர்ணன் கிரியேஷனில் வர்ற வீடியோ.
ஓம்.
கர்ணன் கிரியேஷன் யூகேயை சேர்ந்த சபேசன் எல்லாருக்கும் தெரியும்.
ஓமாம்.
அப்போ இது என்ன யூகே மாப்பிள்ளையா? இது இந்த என்ன கதை? இப்போ இந்த படம் எதை பற்றினது?
எங்க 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 போனாலும் என்ன யூகே மாப்பிள்ளைன்னா எல்லா படத்துலையும் எடுக்கிறாங்க. அப்போ அதால் இதுலேயும் ஒரு யூகே மாப்பிள்ளை தான். மற்றது இந்த படம் வந்து நான் மகேந்திர சிங்கம் சாருக்கு ஒரு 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 மருமகனா நடிக்கிறேன். மிச்ச கதையை வந்து படத்தில் பாருங்க. ஏனென்றால் கதை வந்து ஒரு சுவாரஸ்யமான மண் சார்ந்த கதை. மற்றது எங்களோட வலியல், வேதனைகள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் ஒரு கவர் பண்ணி செய்கிறபடியாக படத்தை நீங்கள் தியேட்டரில் பார்த்தா தான் நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். மற்றது தியேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் உங்களுக்கு பிடிச்சி போகும் இந்த படம்.
இப்போ எப்போ இங்கே எத்தனை மணிக்குன்னு சொன்னால் தானே ஆக்கள் வருவீங்க.
அதான் என்னென்னா நாளைக்கு சனிக்கிழமை 24ஆம் தேதி ராஜா திரையரங்கு, யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில் எல்லாரும் கட்டாயம் வாங்கோ. சனிக்கிழமை 5 மணிக்கு வாங்கோ. படம் ஸ்டார்ட் பண்ணிடும். 2 மணி தேல படம் தான், 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். எல்லாரும் வாங்கோ. கட்டாயம் இந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நல்ல நல்ல ஒரு படம்.
இப்போ யாழ்ப்பாணம் ரிலீஸை பற்றி சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு பிறகு இலங்கையில் வேறு வேறு இடங்களில் எப்படி பார்க்கலாம், அதே நேரத்தில் எப்போ பார்க்கலாம், வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட உறவுகள் பார்க்கலாமா, அதில் பற்றி சொல்லுங்கள்.
சரி. அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்தை தொடர்ந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு ஷோ ஒன்று ஓடினோம். கிளிநொச்சியை தாண்டி மட்டக்களப்பு, மட்டக்களப்பு முடிச்சுட்டு கொழும்பு, கொழும்பு தாண்டி புலம்பெயர் தேசம் கொண்டு வரைக்கும் முதலாவது ஆஸ்திரேலியா தான் கொண்டு போகிறாங்க. ஆஸ்திரேலியாவில் படம் ஓடினா முடிஞ்ச பிறகு இப்போ அங்கே யூரோப் வந்து விண்டர் இருந்தபடியாக கனடா, யூரோப் வந்து அநேகமாக ஒரு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் படம் ரிலீஸுக்கு ஆயத்தமாகுதுன்னு நினைக்கிறேன். யூட்சி அதை பற்றி மேலும் அப்டேட் எங்களுக்கு 2J movies page மூலம் தருவார்.
இப்போ இந்த படங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் இருக்குது தானே, ஒவ்வொரு பட்ஜெட்டில் ஒவ்வொரு படம் எடுக்கிறீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஒவ்வொரு படங்களும் எடுத்து போட்டு இவ்வளோ கலெக்ஷன் அண்டெல்லாம் சொல்கிறாங்க. சமீபத்தில் வெளிவந்த பராசக்தி விட 100 கோடி கிளப்லாம் இணைஞ்சிட்டு. இப்போ இங்கே படம் எடுக்கிறது நீங்கள் என்ன ஒரு படம் செய்யணுன்ற ஆசைக்கா, அல்லது படத்தில் லாபம் உங்களுக்கு வருதா, அல்லது லாபம் வர்ற மாதிரியான விஷயங்களை செய்கிறீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து உண்மையாக ஈழ சினிமான்றது வந்து பெரிய லாபகரமான ஒரு ஒரு தொழில் அல்ல. அதாவது நிறைய காசை போட்டு அவ்வளோ காசு வராது. ஏன்னா இங்கே இலங்கையில் ஓடுற காசை வந்து தியேட்டருக்கு மக்கள் பார்வைக்காண்டியும் செலவழிக்கலாமே ஒழிய மற்றபடி அதில் பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் வராது. யூரோப்பில் ஓடினா தான் அது ப்ராஃபிட் வரும். அப்போ புலம்பெயர் மக்களால் தான் எங்களோட ஈழ சினிமாவை கட்டி எழுப்ப முடியும். அப்போ ஈழ சினிமாவை கட்டி எழுப்புறா புலம்பெயர் மக்கள் கட்டாயம் போய் தியேட்டர் வழியாக அந்த படங்களை பார்த்தா தான் முடியும். மற்றபடி யூடியூப்பில் பார்க்கலாம், ஓடிடி தளத்தில் பார்க்கலாம் என்றால் மக்களுக்கு, அதாவது படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களுக்கு காசு வராது. அப்போ நீங்கள் கட்டாயம் தியேட்டர்லேயோ அங்கே எங்கே எங்கே படம் போடுறாங்களோ அங்கே போய் பார்த்தா தான் ஈழ சினிமாவை கட்டி எழுப்பலாம். அதுங்க அந்த அந்த கொஸ்ட்டை கவர் பண்ணலாம்.
இப்போ படம் எத்தனை நாள் ஷூட்டு நடந்தது, எங்கே நடந்துச்சு, ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கா?
இந்த படம் வந்து ஒரே ஒரு லொக்கேஷனில் நடந்தது. அதாவது ஒரு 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 ஆயுர்வேதிக் இதில் பாப்புலராக இருந்த ஒரு கட்டடம் ஒன்றில் தான் நடந்தது. ஒரே ஒரு லொக்கேஷன். அந்த லொக்கேஷனில் நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது கோயில் இருந்தது, பழைய வீடு ஒன்று இருந்தது, பெரிய கிணறு ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லி நல்ல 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 ஒரு லொக்கேஷன். அந்த லொக்கேஷனை எங்களோட டிரெக்டர் வந்து காட்டுற விதம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்போ படம் வந்து நல்லா சுவாரஸ்யமாக நல்ல ஒரு லொக்கேஷனில் நடந்தது. இதை தாண்டி படத்தில் சுவாரஸ்யம் என்னென்னு கேட்டால் ஜீவிஷும் வரோதயனும் செய்கிற அலப்பறை தான் கூடவா இருக்கும். சும்மாவே வந்து நிற்க சாப்பாட்டில் துவங்கி டீ குடிக்கிறது துவங்கி அப்படி நல்ல பகுதிகள் நல்ல நல்ல பண்ணா அதெல்லாம் மேக் பண்ணி கொண்டிருந்தவ. அப்போ இந்த வாழ்க்கைக்கு நல்ல சுவாரஸ்யம். இந்த படத்தில் நான் சொல்கிற சுவாரஸ்யத்தை தாண்டி நீங்கள் தியேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் முழுக்க முழுக்க ஒரு யதார்த்தமான கொமெடியல்ஸ் அமைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து பாருங்க எல்லாரும்.
இந்த கர்ணன் கிரியேஷன்ஸில் ஒரு வீடியோக்களையும் காணையில் நிறைய எல்லாம் போட்டு கொண்டிருந்த நீங்கள் என்ன நடந்தது?
ஓ, Karnan Creations அது ஒரு கவலையான விடயம்தான். நிறைய வீடியோக்கள் எல்லாம் வந்தது, நல்ல ஃபன் வீடியோக்கள் எல்லாம் செய்து நாங்கள். பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று வந்தது. அதாவது இப்போ யூடியூப் வந்து ஏஐ ஆல வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற இதால் நாங்கள் போட்ட ஒரு வீடியோ ஒன்றுக்கு ஸ்ட்ரைக் வந்த, கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் மாதிரி தான். கர்ணங்க சேனல் போவே இல்லை, ஆனால் கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் மாதிரி தான். அது இனி பிப்ரவரி பிறகு நாங்கள் எல்லாம் சரிப்படுத்தி போடுவோம். அதே பிறகு திருப்பி தொடர்ச்சியான வீடியோக்கள் போடுறதுக்கு நாங்கள் ஒழுங்கு செய்துருக்கிறோம்.
இப்போ ஊருக்கு வந்திருக்கிறீங்க, இணுவிலுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களோட நீங்கள் நடந்துறீங்க ரோட்டுகளால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறீங்க, இந்த கோயிலையை காட்டியிருக்கிறீங்க. எப்படி இருக்குது ஃபேமிலியோட? அது உங்களோட படத்துக்காக வந்தீங்களா என்னத்துக்கு வந்தீங்கன்னு தெரியல, ஒட்டுமொத்தமாக ஃபேமிலியையும் கூட்டின்னு வந்திருக்கிறீங்க. அப்போ என்ன மாதிரி இருக்குது இப்போ ஊருக்கு வந்து நிற்கிறது திருப்பி?
என்ன ஊரை விட்டு போக மனம் இல்லை. ஆனால் ஊருக்கு இந்த முறை வந்திருக்கிறது காரணமே வந்து இந்த படத்துக்காண்டியும், ரெண்டாவது எங்களோட கோயில் அபிஷேகம் உண்டு. அப்போ அதை முடிச்சுட்டு தான் வந்து நான் என்ன ஊருன்ற நீங்கள் பார்த்து இப்போ பாருங்கள், எங்களோட கோயிலை கண்டு எங்களோட மண் எங்களோட நிலம் எல்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். மற்றது நான் காலமேலே இதை சுற்றி தான் நடக்கிறேன். நான் எனக்கு இந்த இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த ஃப்ரெஷ் ஏர் ஆர்கானிக் என்ற விஷயங்கள் வந்து இன்னொரு சந்தைக்கு போனால் நல்ல மரக்கறிகள் வாங்கலாம், மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம், அதாவது ஃப்ரீசரில் இல்லாத மீன் வாங்கி சாப்பிடலாம். அப்படி நிறைய விஷயங்கள். அது நாங்கள் வளர்ந்த ஊர் தானே, நான் பிறந்த ஊர் தானே. இன்றைக்குள்ள எங்களோட பழைய நினைவுகளை கொண்டு வருது. சந்தோஷமாக இருக்குது, ஆசையாக இருக்குது, நிற்க விருப்பமாக இருக்குது. அதால தான் நான் அடிக்கடி வாடுறேன்.
இப்போ கண்ணம்மா ரிலீஸுக்கு வந்துடுது. இப்போ கைவசம் இப்போ அடுத்தது என்ன, அடுத்த படத்துக்கு நடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கா? ஏற்பாடுகளுடைய வந்த நீங்கள் இல்லாட்டி இப்போ
இன்னொரு படம் ஒன்று நான் அலாமா ப்ரொடக்ஷனுக்கு செய்திருக்கிறேன். அலாமா ப்ரொடக்ஷன் அது வந்து இந்தியாவில் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்தியாவில் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்.
எல்லா வேலையும் முடிச்சு எடிட்டிங் முடிஞ்சு இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் போய் கொண்டிருக்கு. அது முடிஞ்ச உடனே இந்த படம் வந்து அலாமா ப்ரொடக்ஷன் படம் வந்து ரிலீஸ் வந்து அநேகமாக மார்ச் ஏப்ரல் டிரெக்டர் சொல்லியிருக்கிறார். இனி சென்சர் இந்தியாவில் சென்சர், அப்புறம் இந்தியா ரிலீஸ், இனி டிஸ்ட்ரிபியூஷன் அதுகளை பொறுத்து தான் செய்வினோம். இந்த முடிவு அவன் கையிலான் இருக்குது. ஆனால் நான் எதிர்பார்க்குறேன் மார்ச் ஏப்ரலில் அந்த படம் வரும். அதை தாண்டி புதுசாக ஒரு படம் ஒன்றில் கமிட் பண்ணியிருக்கிறேன். ராட்சச ராமன் எடுத்த எங்களோட ஒரு இளம் இயக்குனர் வினிதன் படத்தில் நான் இப்போ கமிட் ஆகியிருக்கிறேன். இந்த படமும் வந்து எனக்கு ஒரு முற்றுமுழுதாக நான் வெளிநாட்டு மாப்பிள்ளைன்றதை தாண்டி முற்றுமுழுதாக மண் சார்ந்த கதையாக இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். இந்த படம் நல்லா வரும். அந்த ஷூட் வந்து எங்களை ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஞாயிறுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த படத்தை இந்த ஷூட்டை முடிக்கிறதுக்கு யோசிச்சிருக்கிறார் வினிதன்.
இப்போ 2018 எடுத்து 19 ரிலீஸ் பண்ண தமிழ்ச்செல்வி படத்துக்கு ஒரு சர்வதேச விருது கிடைச்சிது. அது முக்கியமான ஒரு அங்கீகாரம். என்னென்னா நோர்வேல பல வருஷமாக இடம்பெற்று கொண்டிருக்கிற ஒரு விருது விழாவில் உங்களுக்கு விருது கிடைச்சிது ஒரு நடிகனா. அது பிறகு பல படங்கள் செஞ்சுருக்கிறீங்க. இன்னும் அந்த விருதுக்கான இதுக்குள்ள படம் அனுப்பப்பட இல்லையா அல்லது தெரிவு செய்யப்பட இல்லையா அதோட தெரியல.
என்ன
கண்டம்மாவுக்கு நடக்குமா? உங்களுக்கு ஒரு விருது ஒன்று எதிர்பார்க்குறீங்களா இல்லை அது படக்குழுவுக்கு ஒரு விருதுகள்?
கண்ணம்மா விருதுக்கு அனுப்பினாங்கன்னா சொல்லிட்டா படக்குழுக்கோ அல்லது எனக்கோ அல்லது சீனியர் ஆக்டர் ராஜா மகேந்திர சிங்கத்துக்கோ அல்லாட்டு பவுன் அக்கான்னு சொல்கிற ஜாஸ்மின் அக்காக்கோ கட்டாயம், இல்லாட்டி ஹீரோயின் நிந்துஜாக்கோ கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. மற்ற மியூசிக் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. கண்ணம்மா வந்து இந்த எதிர்பார்ப்பின்படி கட்டாயம் விருதுகளை குவிக்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி மூக்குத்தி பூ படம் வந்து நான் செய்தனா லாஸ்ட் இயர் மக்கள் அமோக ஆதரவு பெற்ற படம், நல்ல படம் ஒன்று காய்ச்சவ, ஸ்டாண்டர்டான படம் ஒன்று காய்ச்சவ. நான் நினைக்கிறேன் அந்த படக்குழு படம் தயாரித்த அந்த பட கம்பெனி வந்து விருதுக்கு அனுப்ப இல்லை. அதால் அதுக்கு கட்டாயம் எங்களுக்கு விருது கிடைச்சிருக்க வேணும். ஆனால் அனுப்பாதால விருது கிடைக்க இல்லை. அதை தாண்டி கண்ணம்மா கிடைக்கும். இப்போ இந்த இடைக்குள்ள 1-2 விருது கிடைச்சது, அது படத்துக்கு தான் கிடைச்சது. ஆனால் எனக்கான விருது வந்து சில நேரம் கண்ணம்மாவில் கிடைக்கலாம் அல்லது அடுத்த வர போகிற படங்களில் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு ராஜா தியேட்டரில் கண்ணம்மா படம் ரிலீஸ், மறந்துடாதீங்கோ. 5 மணிக்கு படம் ஸ்டார்ட் பண்ணுது. போல இந்த வீடியோக்களை பார்க்குறாக்கள் யாராவது கட்டாயம் படத்தை பார்க்குறதுக்கு வாங்கோ. புலம்பெயர் வாழ் தேசங்களில் இருக்கிற மக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு இருந்தால் இல்லாட்டி ரிலேட்டிவ்ஸ் யாருன்னு இருந்தால் இந்த படத்தை பார்க்குறதுக்கு அனுப்புங்கோ. ஏனென்றால் இது இந்த மண் சார்ந்த கதை, இந்த மண் சம்பந்தமான படம். மற்றும்படி உங்களை எல்லாரும் நிறைய நாளைக்கு பிறகு Karnan Creations மூலமாக உங்களை சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.